Jagadeesh audio book YouTube channel சொந்தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி பதினாறு. மதனாபிஷேகவல்லி பதுமை சொல்லிய வேதாள கதைகள். இரண்டாம் நாள் சூரிய உதயமானவுடன் போஜராஜன் சுபவேளை பார்த்து தன் பரிவாரங்களோடு கொலுகூடத்திற்கு வந்து அதிசய நவரத்ன சிம்மாசனத்திற்கு தூபதீபம் காட்டி அதில் ஏறி அமர்வதற்காக முதற்படியை கடந்து இரண்டாம் படியில் வலது காலை எடுத்து வைத்தான். அப்போது அந்த பொற்படிக்கு காவலாக இருந்த மதனாபிஷேகவல்லி என்னும் சிம்மாசன பதுமை கைகொட்டி சிரித்தது. ஹே போஜராஜரே, நில்லும். நான் அறிந்த விக்ரமாதித்த பூபதியை போன்ற வீர பிரதாபமும் வல்லமையும் உமக்கு இருந்தாலன்றோ இந்த வினோதமான சிம்மாசனத்தில் நீர் ஏறி அமர முடியும் என்றது. அதை கேட்ட போஜராஜன், பதுமையே, விக்ரமாதித்த பூபதியிடம் நீ கண்ட அப்படிப்பட்ட அதிசயமான வல்லமை என்ன? அந்த கதையை சொல் என்றான். கேளும் பூமானே என்று மதனாபிஷேகவல்லி பதுமை பின்வருமாறு வினோத கதைகள் சொல்லத் தொடங்கியது. வேதாளம் பிடிக்க போன கதை. வீரப்பிரதாப விக்ரமாதித்த மகாராஜன் மந்திரி பட்டியுடன் விரதப்படி நாடாறு மாத தவணையில் இருந்து அரசாட்சி நடத்தி வரும் காலத்தில் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திற்கு இருகாத வழி தூரத்தில் ஆரண்ய வனத்தில் துர்க்கையம்மன் கோவில் ஒன்று இருந்தது. அந்த அம்மன் சன்னிதானத்திற்கு நேர் தெற்கே இரண்டு யோசனை தூரத்தில் ஒரு மயானம் இருந்தது. அந்த மயானத்தில் ஒரு முருங்க மரம் இருந்தது. அந்த முருங்க மரத்தில் ஒரு வேதாளம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த வேதாளத்தை வசப்படுத்திக் கொள்பவருக்கு சகலவிதமான மூலியமும் வேதாளத்திடமிருந்து பெற முடியும். அந்த வனத்தில் நெடுங்காலமாக தபஸ் செய்து கொண்டிருந்த ஞானசீலன் என்கிற முனிவன் வேதாளத்தையும் துர்க்கையம்மனையும் வசப்படுத்தி கொண்டு பலவிதமான சித்திகளும் பெற விரும்பினான். அவன் துர்க்கையம்மனின் சன்னிதானத்தின் முன் யாக குண்டம் வளர்த்தான். அதனால் திருப்தியுற்ற துர்க்கை தேவி அவன் முன் பிரசன்னமாகிய போது, தாயே, நீண்ட ஆயுளும் அரச பதவியும் எனக்கு வேண்டும். நீ எப்போதும் என்னிடத்தில் இருக்க வேண்டும். வேதாளம் என் கைவசமாக இருக்க வேண்டும். பூலோகத்து மன்னாதி மன்னர்களெல்லாம் எனக்கு அடங்க வேண்டும். அந்த விக்ரமாதித்தன் கொலுவேறி இருக்கும் நவரத்ன சிம்மாசனத்தில் நானே ஏறி அழியா ஆயுளுடன் ராஜரீகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ஆயிரம் அரசர்களை கொன்று யாகம் செய்தால் உன் எண்ணம் ஈடேறும். மணிமகுடம் புனைந்த மன்னர்களின் சிரசுகளை வெட்டி என் பலிபீடத்தில் போட்டால் நீ கேட்ட வரம் தருவேன் என்று காளிமாதேவி கூறிவிட்டு மறைந்து விட்டாள். முனிவனும் அதற்கு சம்மதித்து வஞ்சக சக்தியினால் அரசர்களை கொன்று யாகத்திற்கு தயாராகி வந்தான். தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மன்னர்களின் தலைகளை வெட்டி கொணர்ந்து யாகத்தில் போட்டான். கடைசியாக பாக்கியிருந்த ஒரு தலைக்கு யாரை பிடிக்கலாம் என்ற யோசனையில் ஆழ்ந்த போது உஜ்ஜயினியில் கோலாகலமாக ஆண்டு வரும் விக்ரமாதித்த மகாராஜனின் தலையை பலி கொடுப்பதென்று முடிவுக்கு வந்தான் முனிவன். அதன் பின்னர் முனிவன் கபடமாக விக்ரமாதித்தன் சபா மண்டபத்தை அடைந்து ஒரு மாதுள பழக்கனியை கொடுத்தான். விக்ரமாதித்தனோ முனிவன் கொடுத்த பழத்தை வாங்கி பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பொக்கிச அதிகாரியிடம் கொடுத்தான். இவ்விதம் பல நாட்கள் சென்றன. தினமும் முனிவன் வருவதும் பழம் கொடுப்பதுமாகவே இருந்து வந்தது. ஒரு நாள் முனிவன் பழம் கொடுத்து விட்டு சென்ற பிறகு விக்ரமாதித்தன் அதை வழக்கம்போல் பொக்கிஷ அதிகாரியிடம் கொடுக்கவில்லை. பொக்கிஷ அதிகாரி ஏதோ காரியமாக வெளியே சென்றிருந்தான். ஆகவே பக்கத்தில் இருந்த பீடத்தில் அந்த பழத்தை மன்னன் வைத்தான். அந்த சமயம் அரண்மனையில் அருமையாக வளர்த்து வரும் கருங்குரங்கு அங்கு ஓடி வந்தது. மாதுளம்பழத்தை கண்டதும் ஆசையோடு எடுத்து கடித்து அதனுள் இருந்து ரத்தின கற்கள் கலகலவென்று கீழே கொட்டின. ஜாஜ்வல்யமாக பளபளவென ஜொலிக்கும் அவைகளை கண்ட விக்ரமாதித்தன் பிரமித்து விட்டான். உடனே தன் பொக்கிச அதிகாரியை வரவழைத்து, நான் தினமும் உன்னிடம் கொடுத்து வரும் மாதுளம்பழங்களை என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அவைகள் அனைத்தையும் பொக்கிசத்திலேயே வைத்திருக்கிறேன் என்று அதிகாரி சொல்லிவிட்டு அவற்றை அங்கு கொணர்ந்தான். மாதுளம்பழங்களை உடைத்து பார்க்கையில் ஒவ்வொன்றிலும் ரத்தின கற்கள் இருப்பது வெளியாயிற்று. ரத்தின கற்களை பார்த்த விக்ரமாதித்தன் அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டான். அவைகளை பரீட்சித்து பார்க்க ரத்தின வியாபாரியை அழைத்து வரச் செய்தான். வியாபாரி, நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது எதையும் எடுத்து செல்வதில்லை. தர்மம் ஒன்றுதான் தொடர்ந்து வரும். ஆகவே இந்த உலகத்தில் தர்மத்தில் இருந்து பிறழ்வதால் பலன் இல்லை. இந்த ரத்தின கற்களில் ஒவ்வொன்றின் மதிப்பையும் நன்றாக ஆராய்ந்து எடுத்து உண்மையாக சொல் என்று விக்ரமாதித்தன் கேட்டான். அதை கேட்ட ரத்ன வியாபாரி மன்னனை நோக்கி, அரசே, தாங்கள் கூறியது முற்றிலும் உண்மையே. தர்மத்தை உடையவர்கள் எல்லாவற்றையும் உடையவர் ஆகிறார்கள். வாஸ்தவத்தில் தர்மம் ஒன்றுதான் நம்மை எப்போதும் தொடர்ந்து வருகிறது. அது இரண்டு உலகங்களிலும் உதவுவது. கேளுங்கள் மகாராஜா, நிறத்திலும் தன்மையிலும் அழகிலும் ஒவ்வொரு ரத்தின கற்களும் பழுதில்லாமல் சுத்தமாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் பத்து கோடி பொன் பெருமானம் உள்ளது என்று சொல்வது கூட அதன் உண்மை மதிப்பை குறிப்பிடுவதாகாது. உண்மையிலேயே ஒவ்வொரு கல்லும் ஓர் உலகத்துக்கே சமமானது என்று தெரிவித்தான். விக்ரமாதித்த பூபதி பெரு மகிழ்ச்சி கொண்டான். ரத்தின வியாபாரிக்கு அநேக ஆடை ஆபரணங்களை பரிசாக வழங்கி மரியாதை செய்தான். பிறகு அத்தகைய மாதுளங்கனிகளை கொடுத்த முனிவனை விசாரியாமல் போனோமே என்று அவன் வருந்தினான். மற்றொரு சமயம் முனிவன் வழக்கம்போல் மாதுளங்கனிகளோடு வந்தபோது முனிவனுக்கு பொற்பீடம் அளித்து அதில் அமரச் செய்து உபச்சாரங்கள் செய்தான் விக்ரமாதித்தன். முனிவரே, தாங்கள் மாதுளங்கனிகள் மூலம் எனக்கு அளித்திருக்கும் ரத்தின கற்கள் ஒன்றின் மதிப்புக்கு கூட என் ராஜ்யம் ஈடாகாது. அப்படி இருக்க கோவனாண்டியாக உள்ள தாங்கள் எதற்காக எனக்கு இத்தனை ரத்தின கற்களை பரிசளிக்க வேண்டும்? இந்த காரணத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விக்ரமாதித்தன் வேண்டி கேட்டுக்கொண்டான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.